Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் 10th +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு பல பயனுள்ள தகவல் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்டோட மாடல் கொஸ்டின் பேப்பர், ரெண்டு type of model question paper with ஆன்சரோட நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து 10th exam வந்து வரதுனால ஃபஸ்ட்டு தமிழ் பேப்பர் முதல் தாள் வந்து வருது. அதனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருடைய model question paper with answer update பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி ஒன் வேர்டு எல்லாமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரீட் பண்ணி காமிப்போம். அதை ரீட் பண்ணிக்கங்க. அதோடைய ஆன்சரை வந்து நீங்கள் பக்கத்தில் ஒரு பேப்பரில் வந்து நோட் டவுன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா வந்து அதனுடைய ஆன்சர் வந்து நாங்கள் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதில் வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள் எந்த அளவுக்கு போகணும். அதை பார்த்தா தான் நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்களா, நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுக்கலாம்ன்ற நீங்களே வந்து கால்குலேட் பண்ணுற அளவுக்கு முடியும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாம் வந்து ஆஃப்லேருந்து நீங்கள் வந்து ஃபுல் போர்ஷன் கவர் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து நீங்கள் இதை ஒரு டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணி இதை பாருங்கள். 1 or 2 times பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுங்கள், ஆன்சர் வெரிஃபை பண்ணி பாருங்கள். நீங்கள் எடுத்ததுமே வந்து ஆன்சர் பார்த்துக்க வேணாம். ஏன்னா வந்து கொஸ்டின் ரீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கணும்னு தெரிய முடியும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்பில் அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நாளைக்கு வந்து தமிழ் எழுதுறீங்க அப்படின்னா தமிழ் கொஸ்டின் பேப்பர் நமக்கு கிடைச்சதுமே அதை வந்து உங்களுக்கு ஆன்சர் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆன்சர் கீ அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி, நெக்ஸ்ட் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி அதனுடைய model question paper, previous year question paper with ஆன்சரோட நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம சேனலில் உங்களுக்கு 10th SSLCன்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அனைத்து மாடல் கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சரோட இருக்குது. அதே மாதிரி செலக்டட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லி நம்ம வந்து நமக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே 10th சம்மந்தமாக அப்டேட் பண்ணியிருக்க வீடியோ எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதனால் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அதில் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா கொஸ்டினும் நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். மெயினான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கேட்டிங்கன்னா 10th exam நீங்கள் போகிற எல்லாருமே ஃபஸ்ட் எக்ஸாம் எழுத போகிறீங்க. போனதுமே நீங்கள் எந்த எக்ஸாம் வந்தாலும் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரை ஃபுல் அண்ட் ஃபுல் ரீட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டிப்பாக இதை நீங்கள் படிச்சே ஆகணும். கொஸ்டின் ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அறிவுரை குறிப்புன்னு கொடுத்தாங்க, இது ரெண்டையும் நீங்கள் ரீட் பண்ணி ஆகணும். சில சமயத்தில் வந்து அவங்க என்னென்ன கலர் பென் மாற்றிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சுக்கணும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் சூப்பர்வைசர் அதை கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் பென்சில் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. எங்கே எங்கே பென்சில் யூஸ் பண்ண சொல்கிறாங்களோ அங்கங்கே நீங்கள் பென்சில் தான் யூஸ் பண்ணணும். பிளாக் லெட்டோ இல்லை ப்ளூ கலர் பெண்ணோ எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீலம் மற்றும் கருப்பு மையில் மட்டுமே எழுத வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் blue colour black colour pen use பண்ண போதும். சில இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா பென்சில் வந்து யூஸ் பண்ண சொல்லுவாங்க, டிராயிங் யூஸ் நோட் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆன்சர் ஷீட்டில் வந்து நமக்கு ஏதாவது வந்து ஒரு இது அப்டேட் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபார்ம் இது அப்டேட் பண்ணியிருக்காங்க ஃபில் பண்ணோம்னா அதுவும் வந்து அந்த இதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படித்தா தான் உங்களுக்கு கட்டாயமாக தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு அதையும் படிச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது மஸ்ட் இம்பார்ட்டன்ட் செலக்டட் கொஸ்டின் எடுக்க சொல்லுவாங்க. இல்லைனா வந்து என்னென்ன வந்து நீங்கள் எவ்வளோ ஃபார்மேட்டில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இதில் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கொஸ்டின் வாங்கணுமே இன்ஸ்ட்ரக்ஷனை முதல்ல ஸ்டடி பண்ணுங்கள்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே 1 மார்க் கொஸ்டின் தான் சொல்லியிருக்கோம். 1 மார்க் கொஸ்டினை மட்டும் நீங்கள் ரீட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து ஆன்சரை வந்து நீங்களே வந்து எழுத பாருங்கள். கடைசியில் நான் வந்து ஆன்சர் வெரிஃபை பண்ணுறதுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தன் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களுக்கும் திருநாவுக்கரசர் என பெயர் சூட்டியவர் டேஸ். கீழே பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை சொல்கிறேன். அதில் எந்த ஆன்சர் சொல்லி நீங்கள் ஒரு பேப்பரில் நோட் டவுன் பண்ணுவீங்க. அப்பூதியடிகளார், மாறநாயனார், திருநீலகண்டன். இந்த 3 பேர்த்தில் யார் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு எக்ஸாமாக, ஒரு மாடல் எக்ஸாம் மாதிரி, ஒரு டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணி சும்மா வந்து ஆன்சர் மட்டும் தனியாக ஒரு பேப்பரில் எழுதுங்க. அதை வந்து நீங்கள் லாஸ்ட்டில் வெரிஃபை பண்ணிக்கலாம். ரெண்டாவது கொஸ்டின், முதலிலாருக்கு டேஸ் இல்லை, நட்பு, ஊதியம், பகை. இதில் எது கரெக்டான ஆன்சர் பார்த்துங்க. நட்பு, ஊதியம், பகை 3 ஆப்ஷன். இதில் எது கரெக்டான ஆன்சர் சொல்லி செலக்ட் பண்ணி வைங்க. மூணாவது கொஸ்டின், கலித்தொகை டேஸ் நூல்களில் ஒன்று. 3 ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு. இது 3ல் எது கரெக்டுன்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்கள். நாலாவது கொஸ்டின், சமூக முரண்களை எதிர்த்தவர், மூட கருத்துக்களை முட்டறுத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. அறிஞர் அண்ணா, அம்பேத்கர், பெரியார். இது 3ல் யார் கரெக்ட்னு ஆப்ஷன் ஏ பார்த்துங்க, நோட் பண்ணி பார்த்துங்க. அஞ்சாவது கொஸ்டின், நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை யாருன்னு தான்? ஓவியக்கலை, இசைக்கலை, பேச்சுக்கலை. இதில் எந்த கலை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆறாவது கொஸ்டின், டேஸ் நிலம் வயலுக்கும் வயல் சார்ந்த இடமான வகைப்படுத்தப்படுகிறது. நெய்தல், மருதம், குறிஞ்சி. எது வந்து பார்த்தீங்கன்னா மருதமா, நெய்தல், குறிஞ்சி எதுன்னு பார்த்துங்க. எந்த நிலம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும் நோட் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு ஒரு 1 வேர்ட் கொஸ்டின், உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் எந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணால் தான் மார்க் நம்ம நல்லா வாங்க முடியும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்மெட்டில் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஓகே அப்படின்னு மாதிரி இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக ஆன்சர் கொஸ்டின் வித் ஆன்சரோட நாங்கள் கண்டிப்பாக எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். இதுலேயும் உங்களுக்கு ஆன்சரோட தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். இதை ஃபஸ்ட்டு லைக் வந்து நீங்கள் வந்து இது எப்படின்னு சொல்லி ரீட் பண்ணி அதில் ஆன்சர் உங்களால் அப்டேட் பண்ண முடியுமா, நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்காக உங்களுக்காக நாங்கள் இந்த மாதிரி இந்த ஃபார்மெட்டில் நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ரெண்டாவது பார்ட் பார்த்தீங்கன்னா திருக்குறளை போற்றி பாடும் நூல் டேஸ். எட்டாவது கொஸ்டின், கம்பரை புறந்தவர் டேஸ். எல்லாமே நீங்களே ஆன்சர் எழுதணும். ஏன்னா ஒன் வேர்டு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா choose the best answer MCQs ஓகேங்களா. அதில் கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் வந்து கரெக்டான ஆன்சர் எழுதினா போதும். ஆனால் கோடிட்ட இடங்களை நிரப்புகளை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான் ஆன்சர் எழுதணும், கீழே ஆப்ஷன் இருக்காது. அதனால் வந்து நம்மளாக தான் ஆன்சர் எழுதி ஆகணும். இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நீங்கள் 1 மார்க் இந்த ஒன் வேர்டு கோடிட்ட இடங்களை பார்த்தீங்கன்னா நிறையா ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இருக்க எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஆகிட்டீங்க. 6 கொஸ்டினுமே நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் தமிழ் ஃபஸ்ட் பேப்பரில் வந்து 1 மார்க் கொஸ்டினில் நல்லா மார்க் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நீங்கள் ஒன்று நல்லா ஒன் வேர்டு கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடிஞ்சுன்னா 2 மார்க் 5 மார்க் எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிப்பீங்கன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அதனால் ஒன் வேர்டு கோடிட்ட இடங்கள்ன்றது ரொம்ப முக்கியமானது. இதில் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் ரைட்டாக நீங்கள் எழுதிருக்கீங்க, ஆன்சர் எழுதிருக்கீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வந்து நல்லா மார்க் எடுப்பீங்க. குறைந்தது 85% மேலே எடுக்கலாம். ஏன்னு கேட்டால் கோடிட்ட இடங்களுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருந்தீங்கன்னாவே நீங்கள் நல்லா ஸ்டடி பண்ணிக்கிங்கன்னு அர்த்தம்.
ஒன்பதாவது கொஷின், புலவை என்பதன் பொருள் டேஸ். 10வது கொஷின், இன்றைய மதுரையில் டேஸ் தமிழ் சங்கம் இருந்தது. 11வது கொஷின், காந்தியடிகள் டேஸ் என்னும் நாடக நூலை படித்தார். 12வது கொஷின், 18 சித்தர்கள் வளர்த்த மருத்துவம் டேஸ் ஆயிற்று. பகுதி 3 பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்துக. 13வது கொஷின், சிலப்பதிகாரம், நற்றிணை, நல்லேர், பூத்தது மானுடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து கொஷின், ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஆன்சர் என்ன சொல்கிறோம். நாட்கரங்கள், சாலை இளந்திரையன், இளங்கோவடிகள், மிளைக்கிலான் நல்வேட்டனார், இது எல்லாமே இருக்குது. இதில் வந்து எது உங்களுக்கு கரெக்டான ஆன்சர்னு சொல்லி நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரில் கொடுக்கும்போது கொஷின் நம்பர் கொடுத்து அந்த ஆன்சர் மட்டும்தான் இருக்கும் ஃபைனலாக, சரிங்களா? இது மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் ஆன்சர் கொஷின் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து ஆன்சர் மட்டும்தான் இருக்கும். இப்போ 13வதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சாலை இளந்திரையன் அப்படின்னு ஏதாவது இருக்குன்னா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போனா அந்த 13ன்னு போட்டு அந்த ஆன்சர் மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? அதனால் இப்போயே நீங்கள் கரெக்டாக நாங்கள் என்ன சொல்கிறோன்றது கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் ப்ரிப்பேர் ஆன்சர் வந்து நீங்கள் இப்போயே ஸ்டடி பண்ண பாருங்கள். இப்போ இந்த பொறுத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆன்சர் மேட்ச் பண்ணி எடுத்துக்கணும். பகுதி 4, விடைக்கேற்ற வினா அமைக்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஆன்சர் கொடுத்துருவாங்க. அதாவதுனா ஒரு பதில் உரைநடை கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அதுக்கு வந்து வினா அமைக்கணும், விடைக்கேற்ற வினா அமைக்கணும். 17வது கொஸ்டின், மும்பையில் சித்தார்த்தா உயர்கல்வி நிலையம் உருவாக்கப்பட்டது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஸ்டின் ஃபார்ம் பண்ணணும். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பார்ப்போம். 18வது கொஸ்டின், திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளிப்பட கருவி பயன்படுகிறது. 19வது கொஸ்டின், ராமலிங்கர் தமிழ் மொழியே இரவாத நிலை தரும் என்று கருதினார். 20வது கொஸ்டின், சங்க காலத்தில் பெண்கள் கடல் கடந்து செல்லக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேர் இருக்காங்களா. இது வந்து எல்லாமே ஆன்சர். இதுக்கு வந்து நம்ம கொஸ்டின் ஃபார்ம் பண்ணி எழுதிருக்கணும். எல்லாமே வந்து இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் எடுத்து எழுதிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து ஆன்சர் நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சிருப்பீங்க. இப்போ நம்ம அதனுடைய ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இது அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர், அதனால என்ன 2 மார்க், சரிங்களா? நம்ம வந்து மெயினாக வந்து 2 மார்க்லாம் நீங்கள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. ஏன்னா 1 மார்க் மட்டும் தான் நம்ம வந்து இப்போதைக்கு இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து நீங்கள் 1 மார்க் பாருங்கள். 2 மார்க் சொல்கிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் படித்தது எல்லாமே கன்ஃபியூஸ் பண்ண போகும். அதனால் வந்து நம்ம அந்த 1 மார்க்குடைய ஆன்சரை டேரெக்டாக நம்ம பார்க்கலாம். இதில் வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கு ஆன்சர் நான் என்ன பண்ணுறேன், அந்த ஆன்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பர் அந்த ஆன்சர் சொல்கிறேன். நீங்கள் எழுதிருக்கிறது கரெக்டானு சொல்லி வெரிஃபை பண்ணிங்க. நீங்களே வெரிஃபை பண்ணி பார்த்தீங்க. டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ வரும்னு சொல்லி கவுண்ட் பண்ணிங்க. ஒருவேளை எல்லாம் ஃபுல்லாக நீங்கள் கரெக்டாக எழுதிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கரெக்டாக ஃபுல் மார்க் எழுதுன்னு சொல்லி. இல்லை அப்படின்னா இதில் ஏதாவது உங்களுக்கு ஆன்சரில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் வந்து திருப்பி உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிட்டு நாங்கள் அடுத்த வீடியோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா நாளைக்கு எக்ஸாமில் கண்டிப்பாக அதை கிளாரிஃபை பண்ணிட்டு வீடியோ அப்டேட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு உரிய விடைகளை தேர்ந்தெடுக்க பார்த்தீங்களா. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ அப்பூதி அடிகளார், இதுதான் கரெக்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் வந்து ஆவண்ணா ஊதியம். மூணாவது கொஸ்டினுக்கு வந்து ஆவண்ணா 8 தொகை. நாலாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் மூணாவது ஆப்ஷன் கரெக்டு பெரியார்.
நாலாவது கொஷினுக்கு. அஞ்சாவது கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா இ மூணாவது ஆப்ஷன் கரெக்டு, பேச்சுக்கலை. ஆறாவது கொஷினுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு, மருதம். ஏழாவது கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. ஏன்னா கோடிட்ட இடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதனால் திருவள்ளுவர் மாலை, திருவள்ளுவ மாலை தான் அதனுடைய ஆன்சர். எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளல். ஒன்பதாவது கொஸ்டினுடைய ஆன்சர் புலி. பத்தாவது கொஸ்டினுடைய ஆன்சர் மூன்றாம். 11வது கொஸ்டினுடைய ஆன்சர் சிரவணார் பிதிர்பத்தி, சிரவணர் பிதிர்பத்தி, அதான் கரெக்டான ஆன்சர். 12வது கொஸ்டின், இதில் பார்த்தீங்கன்னா 12 13 வந்து நம்பர் சேஞ்ச் ஆயிருக்கு. 12வது கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் வந்து சித்த மருத்துவம். 13வது கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். 14வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மிளைக்கிலான் நல் வேட்டனார். 15வது கொஸ்டினுக்கு இதெல்லாம் பொறுத்து பார்த்தீங்களா, அந்த பொறுத்தல் கூடிய ஆன்சர் இதெல்லாம். 15வது கொஸ்டினுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்கரன்கள். 16வது கொஸ்டினுக்கு வந்து பூத்தது மானுடம். 17வது கொஸ்டினுக்கு வந்து அந்த கொஸ்டின் ஆன்சர் சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த ஆன்சர் வந்து கொஸ்டின் ஃபார்ம்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. மும்பையில் உருவாக்கப்பட்டது எது, அல்லது சித்தார்த்தா உயர்கல்வி நிலையம் எங்கு உருவாக்கப்பட்டது? இதை வந்து ரெண்டு டைப்பில் நீங்கள் எது எழுதினாலும் கரெக்டான ஆன்சர் தான். மெயினாக பார்த்தீங்கன்னா நல்லா மெயினாக வந்து ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். இதை வந்து நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணாலும் எடுத்து எழுதிக்கலாம். ஏன்னா வந்து ஆன்சருக்கு நம்ம கொஸ்டின் வந்து ஃபார்ம் பண்ணணும் இல்லைங்களா, அதனால் இதை நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். 18வதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட எக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. அந்த ஒளி ஒளின்னு சொல்லியிருந்தா பார்த்தீங்களா, ஒளி ஒளி திரைப்படம் காட்ட பயன்படுத்தப்படுகிறது. அந்த திரைப்பட கருவி எக்கருவி பயன்படுத்தப்படுகிறது, அதான் கொஸ்டின். 19வது கொஸ்டின், ராமலிங்கர் எம்மொழியை இரவாத நிலை தரும் என்று கருதினார். 20வது கொஸ்டின், சங்க காலத்தில் பெண்கள் எதை கடந்து செல்லக்கூடாது? பெண்களுக்கு சங்க காலத்தில் கடல் கடந்து செல்லக்கூடாது ஆன்சர் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ எதை கடந்து செல்லக்கூடாது அப்படின்றதுக்கு கரெக்டான ஆன்சர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினில் என்ன கேட்டிங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பப்ளிக் எக்ஸாமில் வந்து சில கொஷின் வந்து நமக்கு வருவாங்க. குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா 1 மார்க்லேயே வந்து நமக்கு 3 அதிகபட்சம் 5 அதுக்குள்ளே கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. 5 கொஷினுக்கு மேலே கேட்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின்லாம் வந்து நாங்கள் ஆன்சரோட நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒரு 20 கொஷினுக்கும் ஃபுல் மார்க் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் மார்க் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு கண்டிப்பாக நல்ல மார்க் எடுக்கும். நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து டைம் வந்து நமக்கு அவ்வளோதான், நாளைக்கு நமக்கு எக்ஸாம். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் ஃபுல் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் உங்களுக்கு கால் பண்ணி ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த 1 வாரம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா?
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அடுத்தாப்புல நீங்கள் எக்ஸாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கொஸ்டின் பேப்பர் கிடைச்சதுக்கப்புறம் ஆன்சர் நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஆன்சர் கீ நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க, எத்தனை கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வித் ஆன்சரோட அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி 1 மார்க் கொஸ்டின் வந்து செலக்டடாக எடுத்து அதை வித் ஆன்சரோட நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.